ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மின் இணைப்புகள் ஐம்பதாயிரம் புதிய விவசாய மின் இணைப்புகள் வழங்குவது குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு மின்சாரத்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் விவசாயத்துக்கென ஒவ்வொரு ஆண்டும் ஐம்பதாயிரம் புதிய கனெக்ஷன்களை வழங்கிட்டு வர்றாங்க. இந்த கனெக்ஷன்கள் அனைத்துமே முற்றிலும் இலவச பிரிவு, சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு மற்றும் சிறப்பு இராணுவ பிரிவு அப்படின்னு ஒருங்கிணைந்த பண்ணையம் போன்ற வழிகளில் வழங்கிட்டு வர்றாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் இலவச மின்சாரம் வழங்குவதற்காக தமிழக அரசு சார்பில் மின் வாரியத்துக்கு ஏழாயிரம் கோடி மானியமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கு வழங்க வேண்டிய மின்சார கனெக்ஷன்களை உடனடியாக வழங்குவதற்கான நிதியும் பட்ஜெட்டில் ஒதுக்கி இருந்தும் நிறைய டிலே ஏற்பட்டுச்சு. இதுக்கு கொள்முதல் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் தற்போது விரைந்து வழங்குமாறும் உத்தரவிட்டிருக்காங்க. அதற்கான நடவடிக்கைகளும் போயிட்டுருக்கு. சீனியாரிட்டி அடிப்படையிலேயே அனைவருக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு.